இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று டிசம்பர் மூன்று. உலகமெல்லாம் தனதாக்கிக் கொண்டாலும் தனது ஆன்மாவை இழந்தால், தனது வாழ்வை இழந்தால், இந்த உலகத்துல சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம் எங்க போய் நீ வாழ போற அப்படின்ற ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோடு புனித பிரான்சிஸ் சவேரியாரின் பெருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். நீங்கள் யாருக்கு சொந்தம் என்பதை அழகாக சவேரியார் என்று நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார். அன்புள்ளம் கொண்டவர்களை, அவரோடு அவர் கற்றுக் கொடுத்த அந்த முழுமையான வார்த்தைகளை வைத்து இன்று வார்த்தையோடு ஒரு பயணம் செய்து நாம் யாருக்கு சொந்தம் என்பதை தெரிந்து கொள்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, கடவுளுக்கு நம் வாழ்வை அர்ப்பணித்து வாழும்போது எந்த துன்பமும் துயரமும் நம் மகிழ்ச்சியை பறித்துவிட முடியாது என்பதை சவேரியார் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார். நற்செய்தி அறிவிப்பது என்பது எளிதானது அல்ல, அதில் சங்கடங்களும் துன்பங்களும் நிச்சயம் வரும் என்பதை அழகாக அவர் சுட்டிக்காட்டி நாம் எப்படி எதிர்கொண்டு வாழ்விலை போராட வேண்டும், நாம் யாருக்குரியவர்கள், நாம் யாருக்கு சொந்தம் என்பதை அவர் கற்றுத்தருகிறார். திரு அவை மறைபரப்பு பணியில் மிகவும் சிறந்தவர்களாக விளங்கியவர்களுள் இந்த சவேரியாரும் பவுலடியாரும் தலை சிறந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். ஏனென்றால் புனித பவுல் மேற்கொண்ட திருத்தூது பயணங்களின் எண்ணிக்கை மூன்று. அதே போன்றுதான் புனித சவேரியாரும் மூன்று இடங்களுக்கு திருத்தூது பணிகள் செய்திருக்கிறார் என்பது உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்தியா, ஜப்பான், மலாக்கா போன்ற பகுதிகளுக்கு சென்று நற்செய்தி ஆணித்தரமாக எடுத்து கூறி நாம் அனைவரும் இறைவனுக்கு சொந்தமானவர்கள் என்பதை அவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். இருவருடைய வாழ்வில் முன்பகுதி தவறான இடத்தில் மகிழ்ச்சி தேடக்கூடியதாக இருந்தது. இந்த பவுலடியாரையும் சவேரியாரையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மகிழ்ச்சி வேற எங்கேயோ தேடிக்கிட்டு இருந்தாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, புனித சவேரியார் படிப்பு, புகழ், பட்டம் முதலியவற்றில் மகிழ்ச்சியை தேடிக் கொண்டிருந்தார். புனித பவுல் முழுமையாக சட்ட திட்டங்களை கடைபிடிப்பதில் ஒரு விதமான அனுபவத்தையும் நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று முயற்சித்து யூத சட்டத்திட்டங்களின் நெறிமுறைகளை கடைபிடிப்பதே நிறைவான வழி என்பதை இவர் தவறாக புரிந்து கொண்டிருந்தார். அதே போன்றுதான் இருவரும் அசாதாரணமான நிகழ்வுகள் வழியாக கடவுளால் ஈர்க்கப்பட்டனர். பவுல் தமஸ்கு நகரம் செல்கின்ற வழியில் கடவுளால், நீ துன்புறுத்தும் நாசரேத்து இயேசு நான் தான், பவுலே பவுலே, சவுலே சவுலே என்று அழகாக அழைத்து முன்கூறியது போல பவுல் பவுலாக மாறுகிறார். அன்புமிக்கவர்களே, அதே போன்றுதான் சவேரியாரை இவரை விட படிப்பிலும் தகுதியிலும் குறைந்த புனித இன்னாசியாரால் கடவுள் அவரை வழிநடத்த ஈர்க்கப்பட்டார். எனவே நமது வாழ்வில் இந்த மண்ணுலகில் நாம் நற்செய்தி அறிவிப்பதற்கு எந்த அளவிற்கு ஈடுபாடு கொடுக்கிறோம்? துன்பம் துயரம் நிச்சயமாக நமது மகிழ்ச்சியை நம்மிடமிருந்து பிரித்து விடுவதில்லை என்ற ஒரு தெளிவினை கடவுள் சொல்லித் தருகிறார். அன்புமிக்கவர்களே, இருவருமே நற்செய்தி அறிவிப்பிற்காக அறிகம் அறிமுகமில்லாத புதிய பகுதிகளையும் புதிய கலாச்சாரத்தையும் தேடி சென்றனர். இதன் காரணமாக கடுமையான வேதனைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளானார்கள். நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்பதை பவுலடியார் சொல்லுவது போல நற்செய்தியின் மூலம் மக்களை முழுமையாக இறைவன் பால் ஈர்த்தவர் தான் புனித சவேரியார். ஆம் அன்புக்குரியவர்களே, நமது வாழ்வில் ஏற்படுகிற ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தத்தை முழுமையாக புரிந்து வாழ்வை செயலாக்கப்படுத்த வேண்டும். துன்பம் துயரம் நம்மை நமது மகிழ்ச்சியிலிருந்து பிரிக்காது என்பதை ஆழமாக சொல்லித் தருகிறார். அன்புள்ளம் கொண்டவர்களே, மகிழ்ச்சியோடு வாழ அவர் கற்றுத் தருகிறார். உலகத்துல இருக்கிற சேர்த்து வைக்கிறதெல்லாம் மகிழ்ச்சியை தராது. அப்படியே நீ சேர்த்து வச்சு உன் ஆன்மா இழந்து போச்சனா என்னப்பா பயன் என்று அவர் சொல்லித் தருகிறார். எனவே நாங்கள் துயரு துயருற்றோம் துயருற்றோர் போல் தோன்றினாலும் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம் என்று ரெண்டு கொரிந்தியர் ஆறு பத்தில் அழகாக சொல்லுகிறார் பவுலடியார். ஆம் அன்புக்குரியவர்களே, துன்பங்கள் மத்தியில் புனித சவேரியார் ஜெபத்தின் வழியாக ஆற்றலை பெற்று தனது வாழ்வை வளப்படுத்தி கொண்டார். நற்செய்தி அறிவிப்பிற்காக செலவழித்த நேரத்தை விட அதிகமான நேரத்தை அவர் ஜெபத்துக்கு செலவழித்திருக்கிறார். அன்புள்ளம் கொண்டவர்களே, அதனாலதான் சொல்லுவாங்க, அவர் பகல் முழுவதும் மனிதர்களுக்கும் இரவு முழுவதும் கடவுளுக்கும் சொந்தமானவராக இருந்தார். பகல் முழுவதும் நற்செய்தியை அறிவித்த பின் இரவின் பெரும் பகுதியை ஜெபத்தில் செலவழித்தன் காரணமாக கிறிஸ்துவின் உண்மையான சீடராக அவர் விளங்கி இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அவர் அடிக்கடி முழந்தாள் படியிட்டு ஜெபிப்பதை பலர் பார்த்திருக்கின்றனர். ஒரு மேசையின் சிலுவையை வைத்து அதற்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு ஜெபிப்பதை நெடுநேரத்தை ஆழ்ந்து ஜெபிப்பதில் அவர் முழுமையாக ஈடுபட்டிருந்தார். பின்பு தோளால் செய்யப்பட்ட கட்டிலில் ஒரு கல்லை தலகணையாக பயன்படுத்தி கொண்டு சிறிது நேரம் ஓய்வெடுப்பாராம். இவ்வாறு கடவுளுக்காக முழுமையாக இவர் தனது வாழ்வை ஒப்பு கொடுத்திருக்கிறார். எனவே நிறைவாழ்வு, கிறிஸ்துவை நோக்கி வழி நடத்த ஒரு நிறைவாழ்வு வேண்டும் என்றால் நான் ஜெபத்தில் வலிமை உள்ளவனாக, இறைவார்த்தை அறிவிப்பது வலிமையாக இருக்க வேண்டும். இந்த இரண்டுமே என்னை துன்பத்திலிருந்து நிச்சயமாக மகிழ்ச்சிக்கு தடையாக இருக்காது என்பதை அழகாக சொல்லித் தருகிறார் அன்புமிக்கவர்களே. எனவே நாம் கடவுளுக்கு சொந்தமானவர்கள். அவர் வார்த்தை நமது சொத்து என்பதை அறிந்து கடையெல்லை வரை பறைசாற்றுவோம், வாழ்வில் ஆசிரை பெறுவோம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, புனித சவேரியாரை போல எல்லா சூழ்நிலையிலும் இடைவிடாது ஜெபித்து இடைவிடாது நற்செய்தியை போதித்து ஒருவர் மற்றவரை அன்பு செய்து வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.